பார்க்குறான், நல்லா வச்சிருக்கான்னு எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டீங்க, ஒரு நாள் நடுத்தருவில் கண்டிப்பாக நிற்பீங்க. உண்மையா உண்மைதானே சார்? யோசிச்சு பாருங்க. அறந்தாங்கி நிஷாங்கிற பெண்ணை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா எனக்கு தெரியும். அவள் இன்னைக்கு தான் சேவை செய்கிறா. பதினஞ்சு வருஷமா எனக்கு தெரியும்.
வணக்கம், என்னோட பேர் doctor R Thirumalaidoss, Heartvet Animal Hospital, Kanchipuram. நம்ம காஞ்சிபுரத்தில் தமிழகத்திலே முதல் முறையாக பப்பீஸோட ஹார்ட்டை செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம். மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர சனிக்கிழமை நேஷ்னல் பப்பி டே முன்னிட்டு நம்ம ஹார்ட்வெட் அனிமல் ஹாஸ்பிட்டலில் anti rabies free vaccination drive நடத்த போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பேசிஸில் ஃபஸ்ட்டு வர ஐம்பது அனிமல்ஸுக்கு நம்ம five hundred rupees worth anti rabies vaccine ஃப்ரீயாக போட போகிறோம். இது எங்கே வரணும், நீங்கள் இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்வெட் அனிமல் ஹாஸ்பிட்டல் நம்ம காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் குமரகோட்டம் பக்கத்தில் V S Complex இல் நம்ம ஹார்ட்வெட் அனிமல் ஹாஸ்பிட்டல் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நீங்கள் காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே சனிக்கிழமை மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நீங்கள் வந்து இந்த ஃப்ரீ ஆன்டி ரேபிஸ் வேக்சினை பயன்படுத்திக்கணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். Thank you.
முழுக்க வாழ்க்கையை தான் வாழ்வதற்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர். குடும்பத்தோட டிஃபன் கடைக்கு போனா கூட முதல்ல அவர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு என்ன வேணும்னு தான் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கேட்பார். இதை பல தடவை அண்ணி என்கிட்ட சொல்லியிருக்கு சங்கீதான். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே என்ற அணி சார்ந்து பேசுவதற்கு அன்பு அண்ணன் பேராசிரியர் நகைச்சுவை புயல் பழனி அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோடு பாராட்டி அழைக்கிறேன்.
வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது அழகு, முத்து சரம் போலே அதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. எத்தனை புத்தக கண்காட்சி நடந்தாலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடக்கிற இந்த புத்தக கண்காட்சி பேரழகு.
அருமையா.
அன்பான நடுவர், அழகான நடுவர், சிறப்பான நடுவர், அன்புக்குரிய அண்ணன் நம்முடைய ஈரோடு மகேஷ் அவர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் அன்பு சகோதரி அனுராதா மேடம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உண்மையாகவே சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது எனக்கு ஒரே ஒரு டயலாக் தான் ஞாபகம் வந்துச்சு.
ஆ ஆ
உனக்கு என்னமா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசுவ. இப்போ அறந்தாங்கி நிஷாவுக்கு ஒரு டயலாக், இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கல. நான் சிம்பிளாக சொல்கிறேன் சார், ரெண்டு கேட் இருக்கு, உள்ளே வர்றதுக்கு ஒன்று, வெளியே போகிறதுக்கு ஒன்று. இந்த உள்ளே வர்ற கேட்டில் போகும்போது எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா தருவாங்கன்னு சொல்லுங்கள். வெளியே வர்ற கேட்டில் எல்லாத்தையும் ஆயிரம் ரூபா வாங்குவாங்கன்னு சொல்லுங்க. எந்த கேட்டு வழியாக மக்கள் போவீங்க?
அது முதல் ஆளா நான் நிப்பேன் அந்த கேட்ல.
யோசிச்சு பாருங்க, உண்மையா என்னங்க, யதார்த்தத்தை தானங்க பேசலாம். அப்படியே நான் உங்க சேவை செய்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல செய்யுங்க, யார் வேணான்னு சொன்னால் எல்லாரும் செய்ய சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க தான். நானும் ஒரு நாள் என் மனைவி பைக்கில் போனாங்க, எதிர்த்தாப்புல வந்தவரும் ஒரு மனைவியை கூப்பிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ யார் யாராவது கூப்பிட்டு வர்றாங்க, நான் என் சத்தியமாக என் பொட்டாட்டி தான் கூப்பிட்டு போனேன்.
ஏங்க அப்படிலாம் சொல்லாங்க, சும்மா சும்மா நீங்கள் உங்களை வச்சு அப்படி இறப்படாங்க எல்லாரையும்.
இல்லை உண்மையை தானங்க சொல்கிறேன், என்னைய தாங்க சொல்கிற முடியும், நான் என்ன அடுத்த விடையா சொல்ல முடியா? நான் என் மனைவியை தான் கூப்பிட்டு போனேன், எதிர்த்தாப்புல வந்தவர் அவர் மனைவி தான் கூப்பிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். எதிர்த்தாப்புல திடீர்னு ஒரு நாய் குறுக்க போய் ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க சார். அவருக்கு இங்கே கல்லெல்லாம் குத்தி ரத்தம், அந்த அம்மாவுக்கும் அடிபட்டிருக்கு. நான் போய் அவருக்கு தொடச்சி விட்டேன், என் மனைவி போய் அவங்களுக்கு தொடச்சி விட்டாங்க. ஏன்னா மாற்றி தொடச்சா பிரச்சனை வந்துடும்.
அப்ப அப்ப ஐடியா இருந்திருக்கு.
அப்பயும் நான் உஷாராக இருந்தேன். இல்லை அதெல்லாம் கொடுத்து நானே நூறுரூவா கொடுத்து இந்த கேஷுவாலிட்டியில் போய் சேருங்க, பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு. அப்போ எனக்கு ஒரு நன்றி சொன்னான் சார் அந்த ஆள். உதவி செஞ்சல்ல நன்றின்னு சொல்லியிருக்கணும். எப்படி தெரியுமா சொன்னார்?
ஆ
இதே மாதிரி நான் ஒரு நாள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சார். நான்
ஆ எப்படி நீங்களும் கீழே உளுந்து
எப்படி நானும் என் மனைவி பைக்கில் வந்து நாய் குறுக்கால வந்து கீழே விழுந்தா வந்து தொடச்சி விடுவானா. ஏங்க இது உதவியாங்க இது? நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, உதவி செஞ்சாதான் சார் பிரச்சனையே வரும்.
அதை சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்து வீடு, எங்கள் வீட்டு தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு. பக்கத்து வீட்டுக்காரனும் ஒரு தென்னந்தோப்பு வச்சுருக்கான். எப்பயுமே நாங்கள் ரெண்டு பேரும் தண்ணி பாய்ச்ச ஒன்றா தான் போவோம். பத்து லிட்டர் டீசல் தானே கேட்டான். ஒரு நாள் பத்து லிட்டர் டீசல் பரவாயில்ல, பக்கத்து நண்பன் தானே கேட்குறான்னு கொடுத்துட்டேன் சார். அவன் வீட்டில் ஏதோ சண்டை கொளுத்திக்கிட்டான் சார்.
யார் உங்க டீசலை ஊத்தியா?
அவன் அவன் ஏன் டீசல் ஊற்றி அதுக்கு மறக்காம ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கான்.
ஆ
இந்த சம்பவத்துக்கு டீசல் கொடுத்து உதவியே பழனி அண்ணனுக்கு நன்றின்னு எழுதியிருக்கான். நல்ல வேளை போய்
சும்மா சும்மா பத்தி இருக்குமே.
என் குடும்பம் பத்திட்டு எரியுது. ஏங்க யாருக்கா உதவி செஞ்சா மதிக்கிறானா சார் இன்னைக்கு? ஒன்று ஒன்று சொல்றேன், நான் வாழ்க்கையில யதார்த்தம் சொல்றேன் சார். அப்படியே எல்லாம் ஒன்றா இருக்காங்களாம். ஒன்றும் இல்லை சார், நான் வீட்டு வழியாக நடந்து வந்திருந்தேன். ஒருத்தர் எல்லாருக்கும் பாயசம் கொடுத்தான் எங்கள் தெருவில். சரி எனக்கும் கொடுத்தான், வாங்கிட்டே கேட்டேன், என்னடா மாப்பிள்ள என்ன விசேஷம்னு. எங்கள் அண்ணன் போன வாரம் கேரளா போனார்ல, அஞ்சு கோடி ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கினாரு, விழுந்துருச்சு. பரவாயில்லையா, உங்க அண்ணனுக்கு அஞ்சு கோடி ரூபா விழுந்தா அதுக்கு நீ தம்பி பாயசம் கொடுக்குறிய என்ன? அதுக்காக கொடுக்கல, அந்த லாட்டரி சீட்டு இன்னோட தொலைஞ்சிச்சு,
ஆடா பாவி,
சத்தியமா வாங்க முடியாது.
அதில் ஹாப்பியா இருக்கான்.
இப்படி இருக்கான் சார் சொந்தக்காரன். ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள போய் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கட்டி போட்டு வாயில துணி வச்சு அமுக்கிட்டு எல்லாத்தையும் திருடி இருக்கான்.
ஆ
இந்த வீட்டுக்காரன் அப்படின்னு இருக்கான். சரி ஏதோ சொல்ல வரான்னு துணி எடுத்துட்டு, என்னடா ஏத்த விடு என் பங்காளி விடு, அவன் வீட்லையும் திருடிட்டு போ, ஏன்னா நாளைக்கு போலீஸ் வந்து என்னை விசாரிக்கும் போது அவன் என்னை பார்த்து நக்கலா சிரிப்பான். அப்பதான் திருடன் சொன்னான்னா, முதல்ல அங்கே தாண்டா போனேன், அவன் தாண்டா அட்ரஸ் கொடுத்து உனக்கு அனுப்பி வச்சான்.
இல்ல இல்ல பல வீட்டில் அப்படிதான் இருக்காங்க. இப்ப சென்னையில வெள்ளம் வந்துச்சு பாருங்க. மூணு நாள் கழிச்சு வெளில போறேன், ஒருத்தர் கேட்கறாரு, ஈரோடு மகேஷ் சார் அப்படின்னாரு. எங்க வீடு நம்ம அசோகர் பக்கத்துல தானே? ஆமா. வீட்டுல வெள்ளம் உங்க தெருவில் எப்படி? பயங்கரம் அப்பாடிங்கிறான்.
எப்படி பாருங்க, நான் தண்ணியில் மேய்ந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்கள் வீட்டுக்கு நிஷா கூட இப்போ வந்திருந்தா தண்ணியில் வேலை மேய்ந்து போகிறேங்க.
ஆ
சைடில் வந்தவன் என்னை பார்த்துட்டான். சார் நீங்கள் விஜய் டிவியில் வருவீங்கல்ல? நான் உயிரோட வருவேனானே தெரில. அடுத்த கேள்வி கேட்கிறான், சார் அடுத்த வாரம் வருவீங்களா? நான் சொன்னேன், நான் எப்போ உயிரோட வந்தா வருவேன்டா, இல்லைன்னா எல்லா டிவிலையும் வருவேன் பார்த்துக்க, நியூஸில் வருவேன்ட்டேன். சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம சொந்தக்காரன் ஒருத்தர் உண்மையாக ஒரு வீடு கட்டினேன் சார். ஒரு சொந்தக்காரர் வந்தார், எங்கள் மாமா தான் வேணும். அவர் வந்தார், என்ன மாப்பிள என்ன வீடு கட்டேன்?
சரி.
இல்லை விஜய் டிவி காசு. ஆ என்ன சிமெண்ட் போட்ட? அந்த சிமெண்ட் பேரை சொன்னேன் சார் நான். மெட்ராஸில் பதிமூணு மாடி கட்டுறான், கீழே விழுந்ததே அதே சிமெண்ட் ஆயுதே.
ஆடா பாவி,
அவன் கிரகப்பிரவேசம் சோறு திங்க வந்தவன். விளங்குமா சார் வீடு? ஒரு கார் வாங்கினேன். நான் மாப்பிள நல்ல காரா இருக்க, ஆ ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் போயிடாத, அடிக்கடி அங்கே ஆக்சிடென்ட் ஆகுதுடா சார்.
முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளோதான். இல்லை
சொந்தக்காரன் புள்ளா இப்படி இருக்கானே, அவன் கூட எப்படி சார் நம்ம வாழ வச்சு வாழ முடியும்?
ஆ
நீங்க நல்லா நினைச்சு பாருங்க சார். நீங்க யார் கொடுத்தாதான் சார் நல்லவன். நீங்க ஒரு நாள் இல்லைன்னு சொல்லி பாருங்க, கெட்டவன் ஆயிருவீங்க.
கரெக்டு தான். சொந்தக்காரன் வந்து
உண்மைன்னா கை தட்டுங்க. நீங்க
இல்ல உண்மை பழனின, இப்ப இருக்கிற சொந்தக்காரன் எல்லாருமே ப்ளூடூத் மாதிரி இருக்கான். பணம் இருந்தா கனெக்ட் ஆகுறான், பணம் இல்லைன்னா டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான்.
போயிட்டே இருக்கான் சார். சார் உண்மை உண்மையாக தானே சார்? எல்லாருமே அப்படிதான் சார் இருக்கான். அப்போ நம்ம அவங்கள்ட்ட எப்படி சார் வாழ்றது? நாம வாழ்றதே இங்கே பெரிய கஷ்டமா இருக்கு.
அத சொல்லுங்க.
இன்னும் இன்னொருத்தரை வாழ வைக்கணும்னா நம்மகிட்ட இருந்தால் தானே சார் கொடுக்க முடியும். ஒன்றும் இல்லை சார், நான் யதார்த்தமாக சொல்கிறேன். ஒரு நாள் ஒரு பழ வண்டியில் போய் பழம் வாங்க போனேன். வழக்கமாக அவர் தான் எனக்கு பழம் தருவார். வாங்கிட்டு இரநூறுவா சொன்னார். ஒரு கிலோ எவ்வளோன்னு? ஆப்பிள் இரநூறுவா சொன்னார். சரின்னு கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே நூற்றி எண்பது ரூபா வாங்கிட்டு அந்த இருபது ரூபா பிள்ளை கொடுத்தா. அப்படி திருமணம் பாருங்க, ஒருத்தர் ஒரு பிச்சைக்காரர் ஐயா அப்படின்னார்.
ஆ
சரி ஒரு அஞ்சு ரூபா போடணும் இப்படி எடுத்தேன் பாருங்க. ஐயா விஜய் டிவிலாம் வர்றீங்களே அஞ்சு ரூபா போடுறீங்களா ஐயா? சார் நம்ம விஜய் டிவியில் வர்றது தெரிஞ்சிருக்குன்னு ஒரு பத்து ரூபா போடலான்னு பார்த்தேன். ஐயா பேராசிரியராக இருக்கீங்க பத்து ரூபா போடுறீங்களா ஐயா? நான் சரின்னு இரு எல்லாமே தெரிஞ்சிருக்கேன் அவனுக்கு.
எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சு வச்சிருக்கானே.
சரின்னு இப்படி இருபது ரூபா போட்ட பாருங்க. அந்த கடைக்காரன் அப்படின்னு என்ன பார்த்து சிரிச்சான். ஏன்டா அப்படி கேவலமாக சிரிக்கிறேங்கிறேன். எதுக்கு இப்போ அவனுக்கு காசு போட்டீங்க சார்? இல்லை பிச்சை எடுக்கிறான் அதனால போட்டேன். அவனா பிச்சைக்காரன், அவன்கிட்ட வட்டிக்கு வாங்கி தான் என் கடையை வச்சிருக்கேன்.
ஐயோ
இப்ப எவன்கிட்ட காசு இருக்குன்னே தெரியல
இல்ல, உண்மைதான் உண்மைதான். பாம்பேல ஒரு பிச்சைக்காரன் லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் ஒன்று வச்சிருக்கார். உண்மையிலேயே அதை வாடகை கொடுத்து அப்பார்ட்மெண்ட் வாசலே படுத்திருக்கான்.
சார். ஒரே ஒரு விஷயம்,
வா உள்ள போறவன்லாம் அவனுக்கு செல்யூட் வச்சுட்டு போறான்.
இந்த கபிலா காயத்ரிக்கெல்லாம் என்ன பிரச்சனை, அவங்களுக்கெல்லாம் அன்னை தெரசான்னு நினப்பு.
அதானே
எல்லாம் சேவை செய்யுங்க. என்ன இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இப்போ எல்லாருமே இறங்கி போய் சேவை செய்ய முடியும்? இப்போ கொரோனா வந்தது, உண்மையாக சொல்கிறேன், எங்கள் சித்தப்பா, சொந்த சித்தப்பா சார், உண்மையாக நான் பெருமையாக சொல்கிறேன், எங்கள் சொந்த சித்தப்பா எங்கள் கிராமத்தில் ஆயிரத்து நூறு வீடு இருக்குது. அந்த நூறு வீட்டுக்கு மட்டும் அவரே காலையில் எந்திரிச்சு கபசுர குடிநீர் போட்டு எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்தார் சார். கைத்தட்ட மாட்டீங்களா நீங்கள்?
ஒரு மனிதன் கபசுர குடிநீர் போட்டு கிராமத்துக்கே கொடுத்திருக்காரு
கிராமத்துக்கே கொடுத்தார், நூறு பேருக்கு, நூறு குடும்பத்துக்கு தினமும்.
தினமும்.
நான் அவர்கிட்ட கேட்டேன், உண்மையாக பரவாயில்லையே சித்தப்பா, நீ நினைச்சிருந்தா ஓன்ட்டு இருக்கிற காசுக்கு ஆயிரத்து நூறு பேருக்குமே கொடுக்கலாமே, ஏன் அந்த நூறு பேருக்கு மட்டும் கொடுத்தேன்னு சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட்.
பா
அந்த நூறு பேர் தான் நம்மகிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், போய் சேர்ந்துட்டான்னா என்ன பண்றது?
அது வேணா கரெக்டு தான்.
ரெண்டா ரெண்டாவது அலையில சித்தப்பா தான் போய் சேர்ந்துட்டான், வேற எவனும் சேரல. அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தா தெரியுது, எல்லாருக்கும் ஒரு கிளாஸ் கொடுத்துருக்கான், இவன் ஒரு கிளாஸ் குடிக்க காணோம் சார். அதுலயும் கஞ்சத்தனமாவே இருந்திருக்கான். வாழ்க்கையில சார் யதார்த்தங்கிறது என்ன சார்? இப்ப பணம் எல்லாருக்கும் தேவை இருக்கு சார், எல்லாருக்கும் தேவை இருக்கா சார்? உண்மையா சொல்றேன், வருமானம் என்கிற சொல்லுக்குள்ளதான் சார் மானம் என்கிற சொல்லே இருக்கு. மறந்துடாதீங்க நண்பர்களே. சம்பாரிச்சாதான் சார் உங்களை மதிக்கும். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் நிறைய சம்பாதிக்கிறார், அவங்க வீட்டில் போய் கேளுங்களேன், சார் இருக்காரா? வெயிட் பண்ணுவோம் சார், குளிச்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் மீடியமா சம்பாதிக்கிறார், அவர் வீட்டில் போய் கேளுங்க, சார் இருக்காரா? சார் உக்காரு வருவாரு. ஒன்றும் சம்பாதிக்கல அவன் தண்டை கருமாந்தரம்னா சார் இருக்கார, யாரா சாரு? யார் சார்? அவனை கெடுக்கிறது நீதானா? தொடப்பாட்டு எடுத்துட்டு வரான் அந்த அம்மா.
ஏன் நாமளே வாழல?
பணம் அவனே வாழல, அவன் வாழ்ந்து வேற யார் சார்? நம்ம வாழலைன்னா நம்மளை யாராவது மதிப்பாங்களா சார்? ஈரோடு மகேஷ் கார்ல வந்து இறங்குறாரு, எல்லாரும் வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க, ஊர்ல டிவியில தெரியறாரு, எல்லாருக்கும் தெரியுது. இப்ப ஈரோடு மகேஷ இப்ப பரதேசி கோலத்துல
ஏன் ஈரோடு மகேஷ பணம் இல்லாமன்னு சொல்ல மாட்டியா? சொல்.
இப்ப அறந்தாங்கி நிசா ஒரு பிச்சைக்காரி மாதிரி வந்து
அப்பாடி எனக்கு இப்ப ஆறுதலா இருக்கு.
இல்ல எப்படி இருந்தா இல்லை, ஏன் அப்படி சொல்லிடுறேன்னா, எப்படியும் நம்மளை வந்து அவ திட்டுவா, அதுக்கு முன்னாடி நாமளே திட்டிடுறது பெஸ்ட்டு. இல்லை சும்மாவா விட்டுருவா? அதுல வந்து சின்னத்திரை நயன்தாரா யாரு போன கேட்டா?
சரி, இப்ப நாங்க அந்த மாதிரி குளத்துல வந்து
வந்து இப்போ வந்து இறங்குனாங்கன்னா யாராவது கூப்பிடுவாங்களா சார்? சார் ஒன்று சொல்லவா சார்? உண்மையை சொல்கிறேன், நான் எதுக்காக சொல்ல, மேடைக்காக சொல்ல. ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த ஈரோடு மகேஷ் தன் உழைப்பால், தன்னுடைய அம்மா அப்பாவினுடைய தியாகத்தால் மேலே வந்து இந்த உயரத்தை அடைந்த பிறகுதான் சார் எல்லாரும் கை தட்டுறான்
உண்மை உண்மை. நான்லாம் டிவியில வரக்கூடாதுன்னு எங்க சித்தி ஈரோடு பெரியமாரன் கோயில்ல மாவிளக்கு ஏத்துச்சு. மாவிளக்கு ஏத்தி அவன் டிவிலேயே வரக்கூடாது. நல்லா இருக்காங்க சொந்தக்காரங்களா, நல்லா ஆளுங்க இருக்காங்க.
சார். உண்மையா உண்மைதானே சார்? யோசிச்சு பாருங்க. அறந்தாங்கி நிஷாங்கிற பெண்ணை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா எனக்கு தெரியும். அவள் இன்னைக்கு தான் சேவை செய்கிறா. பதினஞ்சு வருஷமா எனக்கு தெரியும். எத்தனையோ ஊர்களில் சார் டூ வீலரில் போய் இறங்கி ஒன்று சொல்கிறேன், நான் இன்னைக்கு பெருமையாக சொல்கிறேன், நடுவர் பேரை சொல்ல நான் விரும்பல. ஒரு ஊரில் போய் ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட ஒரு வீட்டை நாங்கள் தரமாட்டோம்னு சொன்ன இதே அறந்தாங்கி நிஷாவை இன்னைக்கு இறங்கி தனியாக நடந்து போக முடியாது சார். அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க.
உண்மை உண்மை உண்மை. இல்லை, எல்லாருக்கும் மிகப்பெரிய உழைப்பு இருக்கு.
ஏன்? உழைப்பு உயர்ந்ததுனால தான் உலகே மதிக்குது. உயரலைன்னா எவனும் மதிக்க மாட்டான்.
அப்ப நாம வாழணும்ல,
அப்ப நாம வாழ்றதுக்கு சாட்சி அதானே, நாம வாழ்றதுக்கு சாட்சி அதானே.
அதானே வந்துட்டு
நான் ஒரு நல்ல கார் வாங்குறேன், நல்ல வீட்டில் இருக்கானா தான் என் மனைவி மதிப்பா. முதல்ல சொந்தக்கார மதிக்கணும், ஊர்ல பொண்டாட்டி மதிக்கணும் சார். என் பொண்ணே கேட்கும், எப்பா வெளியில பேசுற, காலேஜில் போய் பேசுற, வெளிநாட்டில் போய் பேசுற, ஏன் வீட்டில் பேச மாட்டேற?
நியாயமான கேள்வி.
நான் தெளிவா சொல்லுவேன், வெளியில பேசினா அப்பாவுக்கு சோறு, வீட்டில் பேசாம இருந்தாதான் சோறு.
இல்ல, இங்க ஒரு இங்க ஒரு அம்மா அப்படி சிரிக்கிறாங்க, என்ன மாதிரிதான் போல இருக்கு பழனியும் அப்படின்னு.
சார் பல புருஷன் என் நிலைமையில தான் சார் இருக்காங்க நாட்டில்.
பல புருஷனா?
ஆமா சார், உண்மை எல்லா புருஷனுங்க சார்.
எல்லா புருஷனும் சொல்லுங்க, அதனால பல
உண்மையா உண்மையா சொல்றேன், மனைவி எங்க கூட்டு வந்ததுக்கு காரணம் என்ன? மகேஷ் கொஞ்சம் காலியா சிரிக்க வைப்பாரு. பாதி பேர் இப்ப நிம்மதியா இருக்கிறது என்ன காரணம்? அதுதான் காரணம். ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க்கையில என்னைக்குமே சார் நீங்க உயர்ந்த வரப்புயர நீர் உயரம், நீர் உயர நெல் உயரம், நெல் உயர கொடி உயரம், கோன் உயர கொடி உயரம்னாங்களே, ஒன்று ஒன்று உயர, நீங்கள் உயர உயரத்தான் உங்களை சுற்றி கூட்டம் இருக்கும்.
கோல் உயரம், கோல் உயர, குடியுயரம்.
நீங்கள் உயரலைன்னா சார், எம்கேடி தியாகராஜ பாகவதர் கூட கடைசி காலத்தில் கண்ணு தெரியாமல் வெள்ளித்தட்டில் தங்கத்தட்டில் சாப்பிட்டு வெள்ளி கிரண்டியில் இருந்த அவர் கூட சாதாரண மனிதனாக இறந்து போகிற போது யாருமே பக்கத்தில் போகல சார். அவருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் எல்லோருக்கும் ஏற்படும். சொந்த சார், ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு பெரிய மனுஷன், அவரை கூப்பிட்டு கேட்டேன், எங்கே உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களா, எப்படி இருக்கான்? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி, மொதல் கேஸே என் மேலே தான் போட்டிருக்கான்.
யாரு?
சொத்தை பிரித்து கொடு.
அருமை,
அது கூட பரவாயில்ல. இன்னொரு பெரிய மனுஷன் அவர் கேட்டேன், எங்கள் பசங்களாம் கல்யாணம் பண்ணிங்களா? இருபத்தி ஏழு வயசில் முதல் பையனை கல்யாணம் பண்ணேன், பொண்டாட்டி கூட வெளியே போயிட்டான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தானே. இருபத்தெட்டு வயசுல ரெண்டாவது பையனை கல்யாணம் பண்ணேன். அவன் ரொம்ப நல்லவன் தம்பி, என்னை வெளியே போக சொல்லிட்டான்.
டீசெண்டான அப்பா.
மொதல் பையன் மேலே தெருவில் இருக்கான், ரெண்டாவது பையன் கீழே தெருவில் இருக்கான், அப்பா நடுத்தரில் இருக்கார் சார்.
கரெக்டு.
இந்த மண்ணில் பிறந்த நா முத்துக்குமார் தான் எழுதினார்.
ஆ,
இந்த மண்ணில் பிறந்த நா முத்துக்குமார் தான் எழுதினார். ஒரு கோயிலில் சாமி கும்பிட்றப்போ குழந்தைய தோளில் தூக்கி வச்சு அப்பா சாமி காமிப்பார். நா முத்துக்குமார் எழுதினார், அப்பாவின் தோளில் ஏறி சாமி பார்க்கிற போதெல்லாம் எனக்கு தெரியவில்லை, ஒரு சாமியின் மீது அமர்ந்து கொண்டுதான் சாமி பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியவில்லைன்னார்.
அருமையா அருமையா அருமை அருமை அருமை.
அந்த அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும்னா நம்ம நல்லா இருக்கணும் சார். அந்த அம்மாவை நம்ம நல்லா பார்த்துக்கணும், நல்லா இருக்கணும். ஒன்று சொல்லவா? ஈரோடு மகேஷ் எழு ஈரோடு மகேஷ் எழுதிய கவிதையோடு நிறைவு செய்கிறேன்.
சம்ம சம்பளம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நிறைய கவிதை எழுதுவார் அவர், உங்களுக்கு தெரியாது. நிறைய கவிதை எழுதுவார் அவர். அவங்க அம்மாவை பற்றி எழுதினார் ஒரு கவிதை. உங்கள் அம்மா கேட்டிருக்காங்க ஒரு நாள், எல்லாரையும் பற்றி கவிதை எழுதிருப்பா, என்னை பற்றி எழுதலையான்னு. என்னை எழுதியவள் நீ, என உனக்காக நான் என்ன எழுதேன்னு கேட்டார். சார் நான் பர்சனலாக யாரையுமே சொல்ல, நீங்கள் சேவை செய்யுங்க, நல்லது செய்யுங்க, செய்யுங்க, ஆனால் உங்களுக்கு வச்சுக்கிட்டு செய்யுங்க.
கரெக்ட்,
நீங்கள் நீங்களாக இருந்துட்டு செய்யுங்க. புள்ள பார்க்குறான், நல்லா வச்சிருக்கான்னு எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டீங்க, ஒரு நாள் நடுத்தருவில் கண்டிப்பாக நிற்பீங்க.
உண்மை உண்மை.
அதனால் உங்களை வச்சுக்கிட்டு தயவு செய்து உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுதான் இந்த உலகத்திற்கு மிக முக்கியமான விஷயம் என்று சொல்லி இதுகாரும் ரசித்து கேட்ட உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கண்டுபிடிகளா உடலும் சலியாத மனம் அன்பகலாத மனமையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நித்தியும் கோணாத கோல ஒரு துன்பமில்லா வாழ்வும் இறைவனின் பாதத்தில் அன்பும் என்கிற பதினாறு செல்வங்களும் குடும்பங்கள் நிறைய பெற்று நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து, ஒரே ஒரு வேண்டுகோள் தான், கொஞ்சம் மேக்கப் கலைஞ்சாலும் என்னை விட மோசமாக இருப்பா அறந்தாங்கி நிஷா என்று சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
ஆ.
நன்றி, வணக்கம்.